சுபி, சர்மி. ஆ பெரியம்மா. இந்தா மக்கா வாங்கிக்க. Thank you. ஏடி என்ன?
ஏம்மா சுவாமி எங்க?
எனக்கு தெரியலையே, இங்க தானே இருந்தா.
அங்கதான் அடுக்கலைக்கு வாரேன்னு வந்தா.
அடுக்கலைக்குள்ள அவளை காணலையேடி. நான் அவளை கூப்பிடி. சுவாபி.
சந்தியம்மா என்ன?
ஆ thank you பாட்டி. இந்த கப்பு சூப்பரா இருக்கு பாட்டியோ. எவ்வளவு?
ஒரு கப்பு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாம்மா. பேரம் பேசி எடுத்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஏ அப்ப பதினஞ்சு ரூபா குறைச்சிட்டீங்களா ஒரு கப்லயே?
அதான் மொத்தம் பதினஞ்சு கப்பு எடுத்திருக்கேன். மாதிரி குறைக்க வேண்டாமா அவன்?
பரவாயில்ல பாட்டி, பேரம் பேசி இதுல உங்களையும் உங்க மவளையும் அடிச்சுக்கிட்ட ஆளே கிடையாது.
அம்மையும் எந்த கடைக்கு போனாலும் இப்படிதான் பண்ணுவான் டி.
ஆமா, எங்க துணி கடைக்கு போனாலும் வெக்கமே இல்லாம கேட்டுருவாங்க. நூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு குறைச்சிருவாங்க.
நம்ம அப்படி பேரம் பேசி எடுத்தாத நமக்கா குறைக்கானுவன். உண்மைக்கு அவனுக்கு உள்ள ரேட்டை போட்டு அவன் குறைச்சு தருவானா? அவனும் கொஞ்சம் கூட்டி எடுத்து போடியனால நம்ம குறைச்சு கேட்டவொடனே சரின்ட்டு அவனுக்கு தக்கன விலை வந்தவொடனே தருவானுவேன்.
ஆமா, ஆனா எனக்கெல்லாம் பேசவே வராது.
நானும் அப்படிதான். இப்போ உள்ள பிள்ளைகள் எங்க வாய் திறந்து கேக்குறிய? கேட்க ரூபாய் அந்தெல்லாம் கொடுத்துட்டு வந்துறியது. கடைக்கு போனா கூட எது எவ்வளவு ரூபான்னு கேக்குது இல்லையா? உங்க அம்மா அன்னைக்கு ஒரு நாள் சொன்னா.
ஆமா பாட்டி, வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. மொத்தமா அப்படியே வாங்கிட்டு வந்துருவேன். ஒவ்வொன்றுக்கு விலை எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. நான் கேட்கவே மாட்டேன். அது ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும்.
அப்படியெல்லாம் வெக்கப்படப்படாது மக்கா. ஒவ்வொன்றுக்கு விலையும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்பதானே விலைவாசி எவ்வளவு கூடி இருக்கு, ஒவ்வொரு பொருளுக்கு விலையும் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் அதை எவ்வளவு பத்திரமா வச்சுக்கிடணும் எல்லாம் தெரியும். விலையே தெரியாம சும்மா வாங்கிட்டு வந்தோம் வை, அதுக்குள்ள மதிப்பு நம்மளுக்கு தெரியாம போயிடும்.
ம், உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்ட வேண்டி இருக்கு பாட்டியா.
ஆமா, உங்க அம்மா சொல்லி தரும்போதே ஒண்ணு உங்களுக்கு புரியல, இப்ப நான் சொன்னா மட்டும் பயங்கரமா நோஸ்கட் பண்ணியாவட்டி.
போங்க பாட்டி.
இருங்க, உள்ளி வடை எடுத்துட்டு வரேன். நிதினே, உள்ளி வடை கொண்டாரே மக்களே.
ஆ சரி பாட்டி.
சாப்பிடுவாள்ல?
எல்லாமே சாப்பிடுவேன். எங்க மம்மி தான் ஒண்ணும் தரமாட்டாவ.
அவ கிடக்கா, இப்ப அவங்க வரைய போறா. நீ சாப்பிடு மக்களே. சொல்லுவா நீ, நீ எப்பவும் தின்னுட்டு தண்ணியா இருக்கா, அந்த பையனுக்கு ஒண்ணுமே அவ கொடுக்க மாட்டேக்கா. சொல்லுவான், நான் சொல்லுவான். நானும் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
சரியான ஆள் இந்த பாட்டி. இன்னும் ஆட்டுக்குட்டி சாப்பிடு. நீ என்ன துள்ளிட்டே கிடக்கா? உனக்கு வேண்டாம்னா அந்த ஆட்டுக்குட்டி கொண்டு கொடுக்க போயிருவேன். சாப்பிட மாட்டேங்கிறியா? இரு, நான் அது கொண்டு கொடுக்கேன். என்ன நீ சாப்பிடு. சாப்பிடுங்க தங்கம். ம், நல்ல பிள்ளை நீ இருக்குதியே. இங்க பாரு என் செல்லக்குட்டி எவ்வளவு அழகா சாப்பிடுவேன்னு.
ஏன் மக்கா இங்கதான் நிக்கிறியா? ஆமா பெரியம்மா, ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் புல்லு புடுங்கி கொடுத்துட்டு இருக்கேன். அதற்கு இப்பதான் இறவுதுன்னு சொன்னாவே பாட்டி. நீ அதுக்குள்ள புல்லு புடுங்கி கொடுத்தாச்சு, அது எப்படி சாப்பிடும்? ஓ, அதான் அது சாப்பிடலையோ. அப்படியே தான் இருக்கும் பாத்துக்க. அதுல வச்சுட்டு வாமா, வந்து டீ குடி வா. சர்மி உன்னி தேடினான்ட்டு தான் பார்க்க வந்தேன் பிள்ளைய கடையிலேன்னு. நான் அப்படியே பின்னாடி வந்தேன்னா இந்த ஆட்டுக்குட்டி நின்னோன்னு அது கூட விளையாடிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஆட்டுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும். விளையாடலாம், இங்க தானே இருக்க போறோம். நீ வந்து டீ குடிச்சிட்டு வந்து விளையாடு. ஆ சரி, இந்த இதுல போட்டுட்டு வரேன். அப்ப அந்த புள்ள ஆட்டு மக்களே வா. ஓய் செல்லக்குட்டி, பசிச்சுனா எடுத்து சாப்பிடுங்கன்னு சாப்பிட்டுக்கிடுவோம் வா. ஆ வாரேன் பெரியம்மா.
ஏங்க
ஆ என்ன செல்லம்மா?
உள்ளி வடை நல்லா இருக்குவா?
ஆ சூப்பரா இருக்கு செல்லம்மா, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாத்துக்க.
என்ன பாட்டி, நாங்க இத்தனை பேர் இருக்கோம், நாங்களும் சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். எங்க கிட்ட கேட்க வேண்டியதுதானே? அப்படி உங்ககிட்ட கேட்க கூடாதுன்னு இல்லமாக்கா, தாத்தாட்ட கேட்டாதான் எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும் பாத்துக்க. அவிய கரெக்டா சொல்லுவாவல்ல, அடிக்கடி வீட்டு கேட்டு பழவிட்டு.
யாரு அப்பாயே கரெக்டா சொல்லுவாங்க. அப்பா நீங்க உப்பு போடாம செஞ்சாலும் அப்படியே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போற ஆளு. சித்தியோ அதான் பாட்டி அவிட்ட கேட்காவ. நம்மளே ஏதாவது குறை சொல்லிடுவோம்ல, தாத்தானா ஒண்ணும் சொல்ல மாட்டாவ, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருவாவ. அதனால தானே மக்கா. ஆமா சித்தி, அதுக்கு தானே கேட்காவ.
எப்பவாங்க மக்கா, என்னைய போட்டு பாடா படுத்தாதீங்க.
அம்மா இதுல ரெண்டு டீ இருக்கு, வடை இருக்கு, இதெல்லாம் யாருக்கு பாட்டி?
உன் தங்கச்சிக்கும் பெரியம்மைக்கும் தான். அவளை கூப்பிட போனா என்னம்மா செஞ்சுட்டு கிடந்தா?
நான் வந்துட்டேம்மா. அங்க இருந்து ஆட்டுக்கு புல்லு பறிச்சு கொடுத்துட்டு இருந்த பாத்துக்க. எப்பா அந்த பிள்ளைக்கு ஆடு மாடுனா போதும் பாத்துக்க. சரி விடு, என்னைக்கு தானே வாரா. என்ன ஆடு மாடெல்லாம் மேய்ச்சாச்சா? ஆமாம்மா, மாடு இல்ல ஆடு மட்டும் தான் இருக்கு.
ஆடெல்லாம் நாங்க வளர்க்கலாமா?
தெரியும் பாட்டி, எங்க அம்மா சொல்லி அவள, அதுக்கு தான் சொல்லேன். சும்மா அப்படி ஒரு ரைமிங்க கேட்டேன், அதுக்கு நான் அதை பிடிச்சு வச்சுக்கிடுவா.
அப்படின்னா என்னது கரப்பள்ளினா? ஏம்மா இப்படி பாக்காதம்மா தாயி, எனக்கு புரியல, அதான் கேக்கேன்.
நான் சொல்லி தரேன் நிதின். கரபள்ளினா சரியா பல்லு விளக்காம மஞ்சையா இருக்கும்ல, அதுதான் கரபள்ளி. பாவம் சோபி.
ஓ அப்படியா? அப்ப சரியா பிரஷ் பண்ண மாட்டாளோ?
எம்மா என்னடி இங்க எங்க அம்மா வீட்ல வந்தாடி நீ நிம்மதியா இருக்க விடுங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்தை ஏன்ட்ட கொண்டு வராதுங்க தயவு செஞ்சு. எம்மா நம்மன்ட்டு கிடக்க கூடாது. அவன் கூப்பிட்டான்னா நீ அவன்கிட்ட கேளு, இல்ல உங்க தாத்தா கிட்டயும் பாட்டி கிட்டயும் சொல்லு. பாட்டி பாருங்க பாட்டியா,
நீ நல்லா பல்ல விளக்க வேண்டியது நமக்கா அப்படின்னு அவன் எப்படி கூப்பிட மாட்டான்ல?
அப்படி போடுங்க. பாட்டி நான் நல்லா தான் பாட்டி பல்லு விளக்குவேன். அவன் சும்மா கிண்டலுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்கான். என் பல்ல பாருங்க அப்படியே இருக்குது. ஈ என்ன வெள்ளையா இருக்கும்னு பாத்தீங்களா?
ஆமா மாறி, என்னத்துக்கு இந்த பையன் இப்படி சொல்லியா?
பாருல என் பல்லு எவ்வளவு வெள்ளையா இருக்குன்னு. ஆத்தாடி ஆத்தா, என்ன பெரிய பல்லம்மா, மம்பட்டி பல்லு. ம்ம், போங்க.
ஏல அவ பல்லெல்லாம் அழகாதான்ல இருக்குது, நீ மாதிரியே அப்படி சொல்லிட்டு கிடக்கா?
சும்மா கிண்டல் பண்ணுவேன். இதுல இருன்னு சொன்னேன், அது தப்பா? அதுக்குன்னு சும்மா சொல்ல முடியாதுல்ல. வீட்ல தான் வச்சு எப்படி சொல்லுவானா? இப்ப எல்லாரும் இருக்காவ, எல்லாரும் அடிச்சு சொல்லிட்டு இருக்கா. நிதி நன்னம்லாம் இருக்காவ. அது உனக்கு அண்ணனாடி? ஆமா மாதிரி யாரு?
அத்தான்னு கூப்பிடுடி. போல தூர, அத்தான் சொத்தான்.
சுவாபி அத்தான் தான் வரோம்.
ஏக்கா நீ வேற ஒண்ணு சும்மா இருக்கோ. ஏடி ரொம்ப படம் கட்ட மாதிரி இருந்து கூடி காப்பி எடுத்து.
ஆமா ராணி, நீ எடுத்து காப்பிய குடிமக்கா, ஆறிரும்.
ஆ சரிம்மா குடிக்க, நான் பாக்கே இல்ல, இல்லனா எடுத்துட்டு வந்து இருந்திருப்பேன்.
அதுக்கு என்ன, நம்ம சுவாபி எடுத்து தருவா. சுவாபிமா,
ஆ என்ன பாட்டியா?
அந்த டீ எடுத்து பெரியம்மா கையில கொடுமக்கா.
ஆ குடுக்கேன். பெரியம்மா ஒரு உள்ளி வடை போதுமா இல்ல கூட ஒண்ணு எடுக்கட்டா?
அது ஏன் ஃபேஸ் அப்படி வச்சுட்டு கேக்கா? நல்லா ஒழுங்கா தான் வச்சுட்டு கேக்கலாம்.
போங்கண்ணே, நானே கவலையில இருக்கேன், நீங்க வேற.
இந்த சுபி பையன் வேற சும்மா கடல் அவளை போட்டு கிண்டல் அடிக்காத.
பாருங்க தாத்தா, ஏன் அத்தான் தானே வரோம். அப்படி இல்ல நான் கூப்பிட மாட்டேன். சரி அப்ப இரு.
ஐயா உட்கார்ந்துட்டா. ஏம்மா உங்களுக்கு தானே டீயும் உள்ளி வடையும் கேட்டிய, அவ இருந்தாச்சி.
பெரியம்மா தான் இருன்னு சொன்னாவ. போங்க எல்லாரும். இன்னைக்கு யாரும் மாட்டலன்னு என்னைய போட்டு எல்லாரும் கிண்டல் அடிச்சுட்டு கிடக்குறிய. நான் அந்த ஆட்டுக்குட்டி கூடயாவது விளையாடிட்டு இருந்திருப்பேன். அப்படி இல்ல மக்கா, அதை கொண்டா. இந்தாங்க. ஆண்டா நீ போய் நீ டீயை குடி போ. எதுக்குக்கா ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க?
ஓ மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பா வருவடி.
ஒழுங்காதான் மூஞ்சி வையா. ம்ம், என் மூஞ்சி இப்படிதான் இருக்கும். ஆமாக்கா, இஞ்சி தின்ன குரங்கு போலதான் இருக்கும். ஓட்ட இப்ப யாராவது கேட்டவளால நானே அமைதியா தானே இருக்கேன். ஆமா, என் மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கும்னா உன் மூஞ்சி பீ தின்ன பன்னி மாதிரி இருக்குது.
அம்மா முடியலம்மா, எப்படிமா இந்த பிள்ளைகளை வீட்டுல வச்சு சமாளிக்கா?
பாத்துக்கிடுங்கப்பா என்ன பாடு படியின்ட்டு. ஒரு ரெண்டு நாள் கூட இவ்வளவு சமாளிக்க முடியாது. எங்க வீட்டுக்காரர்களும் இதே வேலை தான் பண்ணுவாள்வ. இப்ப என்னனையா ஒற்றுமையா உட்கார்ந்திருக்காள்வ. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை டன் டடன் அப்படின்னு உட்கார்ந்திருக்காள்வ.
போங்க மதுரை, நீங்களே சண்டை வர வச்சிடாதீங்க.
பாத்தியாட்டி நம்ம ஒற்றுமையா இருக்கதே இவங்களுக்குலாம் போறாம. ஆமா போறாம, பாப்பா எவ்வளவு நேரம் இப்படி இருக்கிறியேன்னு. சீக்கிரம் டீயை குடிச்சிட்டு தூரமா இறங்கட்டி கப்ப கழுவணும்.
கப்ப கழுவி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீங்க கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுங்க.
ஏம்மா சொல்ல மறந்துட்டேன், சீக்கிரம் டீயை குடிங்க. ஆளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். என்னதுக்கு?
சர்ப்ரைஸ்னு சொல்லி அவள சித்தி மாதிரி என்னதுக்குன்னு கேக்குறிய?
ஏம்மா சர்ப்ரைஸ்னா கேட்கக்கூடாது.
என்னத்தையாவது வாங்கிட்டு வந்திருப்பா.
எங்க அம்மைக்கு மட்டும் எல்லாம் தெரிஞ்சிடும் உடனே. அமைதியா இருங்கம்மா.
இருக்கே மக்கா, இந்த உள்ளி விட நாள் இருக்குது. ஆளாளுக்கு வியானுங்கவி எடுத்து தின்னுங்க, வேறையும் இருக்குது, அங்கே எடுத்துட்டு வரேன். நிதினே கூட ரெண்டு சாப்பிடுமக்கா.
ஆ சரி பாட்டி, சாப்பிடு.
ஏக்கா என்னதுக்கு வாங்கிட்டு வந்தா? பட்டு எடுத்துட்டு வந்ததுக்கு.
எடி எனக்கும் பட்டா எடுத்துட்டு வந்தா?
இல்ல இல்ல, உங்களுக்கு நான் அப்படி போறதே பிடிக்காத. உங்களுக்கு பட்டு சைஸ்ல சும்மா சாதாரண சேலை தான்.
ஆ கொண்டாமக்கா பாப்போம்.
ஏம்மா நீங்களும் தீபாவளிக்கு ஒண்ணு துணி எடுக்கலல்ல?
இல்லடி, உங்க அண்ணன் தான் கொண்டு வருவான். ஏனிதான் ராத்திரி வரம் பாத்துக்க. எப்பவுமே தீபாவளிக்கு முந்தன நாள் ராத்திரி தானே கொண்டு வருவான்.
ஓ அப்படியா, அப்ப அண்ணன் தருவானோ?
ஆமாமாக்கா.
ஆனா ஒரு கண்டிஷன், நாளை காலையில நான் தர துணி தான் முதல்ல கட்டணும்னு.
நீ முதல்ல வெளியே எடு அப்ப நல்லா இருக்குமான்னு.
ஆ பாருங்க, என்னது எடுத்துட்டு வந்திருக்காளா தெரியலையே. எனக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்குது. டட்டடேம், இதுதாம்மா.
கலர் அழகா இருக்கே.
ஏமா பிடிச்சிருக்குவா?
ஆமா மக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நாளைக்கு காலையில என்ன நீட்டி கெட்டக்கு பிளவுஸ் இந்த கலர்ல என்கிட்ட இல்லையே மக்கா.
ஏமா அதுக்கு ஏன் கவலைப்படுதிய? அதுக்கும் ரெடி பண்ணி தான் கொண்டு வந்துட்டேன்.
பிளவுஸ் தச்சாச்சா?
ஆமா அண்ணன் பாருங்க.
ஆமா அழகா தச்சிருக்கால, கையில நல்ல நீளமா வச்சு.
ஏக்கா யார்கிட்ட கொடுத்து தச்சா? வசந்திட்ட தாம்மா கொடுத்தேன். உன்கிட்ட தரலன்னா நேரமும் இல்லையா? முந்தநேத்து தான் வண்டி வந்துச்சு பாத்துக்க. அந்த தான் அதுல தான் எடுத்தேன் எல்லா சேலையும். நீ யாரும் இல்லாதனால இங்கேயே கொடுத்துட்டேன். இல்லைன்னா உன்கிட்ட தந்துருப்பேன் பாத்துக்க.
சூப்பர் மக்களே, நல்லா சுட சுட பிளவுஸும் தச்சு கொண்டு வந்தாச்சு. காலையில போட்ட வேண்டியதுதான்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் உங்ககிட்ட சொல்லியே செஞ்சேன். நாளை காலையில கட்டணும் மாதிரி சும்மாயே சொல்லுவாங்க.
பரவாயில்ல, அழகா எடுத்துட்டு வந்திருக்கா. எவ்வளவு விலை எவ்வளவுமா?
ஏமா ரூபாயெல்லாம் கேட்கப்படாது, நான் சொல்ல மாட்டேன். மாதிரி கேட்டுப்புட்டு எதுக்கு இவ்வளவு ரூபான்ட்டு கிடப்பி அசிட்டு கிடப்பிய.
ஏட்டி நிறைய ரூபாய்க்கு எடுத்துட்டியோ? ஒரு ஐநூறு ரூபாக்குள்ள தானே இருக்கும்.
ஆமாம்மா ஐநூறு ரூபாய்க்குள்ளதான். வருத்தமே படாம கட்டுங்க. ஏமா இவ சொல்லியதுலயே புரியல, நிறைய ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கா. இல்லடி சும்மா இரு. ஏக்கா எனக்கு எடுத்ததை காட்டு. சிவப்பு கலர் எடுக்கலல்ல? எடுக்கல, காட்டு பாப்போம். டட்டடாய். இங்க இரு, கலர் எப்படி இருக்கு? ஏக்கா சூப்பரா எடுத்திருக்காங்க.
ஆமா கலர்லாம் நல்லா எடுத்திருக்கா பாத்துக்க.
இது எவ்வளவுங்க? பட்டெல்லாம் பார்க்கிறதுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்குது. நான் தான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. இதுக்கு பிளவுஸ் இந்த பையில இருக்குவோ? எனக்கு பிளவுஸ்லாம் தச்சு கொண்டு வந்துட்டியா? ஆமா அங்க இரு. எப்படி இருக்கு? ஏக்கா வசந்தியா தச்சா? ஆமாமா. பிடிச்சிருக்குவா? ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த ஆரி ஒர்க்லாம் யார் போட்டது? அவ தான் போட்டா. அவ எல்லாம் போடுவா பாத்துக்க. ஆரி எப்படி இருக்குன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஏ மக்களே அழகேதியா?
இல்லம்மா சும்மா இருங்க. அழுதுட்டு அழையே இல்லைங்க பாரு. யாமட்டி ஆரி ஒர்க் போட்ட பிளவுஸ்லாம் நான் போடுவேன்னு நினைச்சே பார்க்கலங்க. நான் நினைச்சே பார்க்கல. நீ இப்ப துணி எடுத்து தருவானே நான் நினைச்சு பார்க்கல. பிளவுஸ் வேற இவ்ளோ அழகா தச்சு கொண்டு வந்திருக்கா கிராண்டா. ம் நினைச்சு பார்க்காம திடீர்னு குடுக்கறது பேர் தானே டி சர்ப்ரைஸும் பாவ.
ஆனா ராணி இந்த தடவை என்ன வேலை பண்ணிருக்கா?
ஏமா எனக்கு எப்பவுமே உங்களுக்குலாம் ஏதாவது பண்ணணும்னு ஆசைதான். ஆனா அதுக்கு என் கையில வருமானம் இருக்கணும். சந்தியா பட்ட சும்மா சும்மா போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா? இப்பதான் ஹோட்டல் வச்சு ஒரு வருஷம் ஆகுது. ஓரளவு ஓடியனால என் கையில கொஞ்சம் ரூபா இருந்துச்சு. அதை வச்சு இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவோம் எல்லாருக்கும்னு எடுத்தேன். மைனிக்கே எடுத்திருக்கேன். அப்படியா? அவைகளுக்குலாம் நம்ம எடுத்து கொடுக்கறது பிடிக்குமாக்க? நான் சிம்பிளா தான் எடுத்திருக்கேன், அவைகளுக்கு பிடிக்கும் தான் நினைக்கேன்.
என்கிட்ட காட்டி நான் சொல்லிடுவேன் அவ எப்படி போடுவான்னு.
ஏமண்டே இருங்க.
ஏ அழகு போல இருக்குவே.
ஆமாக்கா, கெட்டுனா நல்லா நீட்டா இருக்கும் பாத்துக்க. அவியலுக்கு பிளவுஸ் தச்சிட்டியா? ஆ தச்சிட்டேமா. வசந்தியும் பரவாயில்லையே, எல்லாம் கட கடன்னு தச்சு கொடுத்திருக்கா. ஆமா நேத்து தான் கொடுத்தேன் பாத்துக்க, இன்னைக்கு உடனே தந்துட்டா. இதுதான் இதுக்குள்ள பிளவுஸ் பாத்துக்க. உள்ள இந்த துணி தான் இருந்துச்சுடி. அப்படியாக்கா? இப்ப நிறைய சேலையில இப்படிதான் இருக்கும் பாத்துக்க.
அது ஏன் பிளவுஸ் ஒரு கலர்ல இருக்குது?
ஏமா சீலையில இப்படிதாம்மா துணி வந்துச்சு பிளவுஸ் துணின்ட்டு. கொஞ்சம் இப்படி கட்டினாதான் நல்லா இருக்கும்ட்டு இப்ப அப்படிதான் கொடுக்காவ பாத்துக்க. அழகா இருக்கு பாத்துக்க. ஏம்மா மைனிக்கு பிடிக்குமா?
ஆ பிடிக்குமாக்கா.
மைனி கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோம் மாட்டி. ஆமா குடுக்க போன பாத்துக்க. ஏக்கா வாஞ்சிலேயே காட்டு, நான் காணிக்கேன். இங்க இரு, இதுதான் எனக்கு. எம்மா ஆச்சரியமா இருக்குவே. இந்த தடவை மழை தான் பெய்யும் போலம்மா. ஏன் அப்படி சொல்ல? நீ என்ன சோப்பு விட்டுட்டு வேற கலர் எடுத்திருக்கா? சோப்பு சோப்புன்னு தானே புள்ள எடுக்கேன். நீங்களும் இப்படிதான் கிண்டல் அடிப்பிய. என் பிள்ளைகளும் அதுதான் சொன்னாலும் பாத்துக்க. அதனால சரி இதை எடுப்போன்னு எடுத்துட்டுக்க. வானம் நிலமே எனக்கு பிடிக்கும் பாத்துக்க. ஆ பரவாயில்ல. நீ பிளவுஸ் தச்சிட்டியா? ஆ தச்சிட்டேன். எனக்கு சும்மா சிம்பிளா தான் தச்சிருக்கேன் பாத்துக்க. இந்த பத்தியா எப்படி இருக்கு? ஆ பிளவுஸ் சிம்பிளா தானே நீ போடுவ இப்பமா? ஆமா பாத்துக்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுல, அதான் இப்படி தச்சாச்சி.
ஆமா மருமக மாரெல்லாம் நாளைக்கு வருவாப்ல காலையில.
ஆமாம்மா காலையில வர சொல்லிட்டேன் அஞ்சு மணிக்கெல்லாம். நாளைக்கு தான் அவளுக்கு வேலை கிடையாதுல.
ஆமா ஆமா.
வெடிக்க போகுது.
ஆ சூப்பர் அடுத்தனா.
ஆ வை வை சுபி சுபி பாத்து.
ஆ சரில, எனக்கு பயமே கிடையாது, கையில வச்சு விடுவேன்.
ஏ பத்தச்சுட்டா ஓடியா.
இதே வார்த்தை என்னை பயமுறுத்தி பயமுறுத்தி விடுங்க.
அங்க பாரு பத்தச்சாச்சி.
ஆமா. ஏ அப்பா என்ன சத்தம்? வேற மச்சான் என்னென்ன பட்டாசு வச்சிருக்க?
இனி எல்லாமே ராத்திரி விட்டாதான் மத்துக்க சூப்பரா இருக்கும். ராக்கெட்டு, புஷ்வானம், சங்கு சக்கரம் நிறைய வச்சிருக்கேன் மத்துக்க. எல்லாமே ராத்திரி விடுவோன்னு.
ஆ சரில. அழகா இருக்குல, இங்க பாத்துட்டே இருக்கேன். ஆமா உள்ள மீன்லாம் கிடக்கு பாருங்க.
ஆமா ஏட்டி குளிப்போமா?
ஆ குளிப்பமாக்கா. ஏடி தாத்தா பாட்டிட்ட கேட்கண்டாமா?
தாத்தா அண்ணா நிக்கா பாரு. தாத்தா
தாத்தா
ஆ என்ன மக்கா?
குளிக்கட்டுமா தாத்தா?
ஆ குளிங்க குளிங்க. என்னைக்காவது வாரி இதையும் கேட்கே செய்யணும். ஆத்துக்குள்ள ஒத்த குதி குதிங்க பாப்போம் மூணு பேரும்.
தாத்தா மீன்லாம் கடிக்குமா?
ஒண்ணும் கடிக்காது மக்கா, குதிச்சு குளிங்க.
ஐ ஜாலி, நான் குதிக்க போறேன்.
எனக்கு தான் பயமா இருக்கு.
நீ குளிக்கவே பயப்படாதடி செய்வா.
இவ கண்டா பாட்டி குளிரும் பிளாட்டி அதான் ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் குளிராதே, குதிச்சு குளி.
அப்ப முதல்ல நீ போ, நான் பெருத்தால வாரேன்.
<laughs> இப்ப பாரு. எக்க குதிப்போமா? ஆ ரெடி, ஒன் டூ த்ரீ. ஏ இது உள்ள வா. ஆமா எக்க சூப்பரா இருக்கு வா.
ஏட்டி நீங்களே குளிங்கடி.
இவ இப்படி எல்லாம் சொன்னா வரமாட்டா. இப்ப பாரு.
ஏட்டி வேண்டாம் சும்மா இரு சொல்லிட்டேன்.
<laughs>
புடிச்சு உள்ள தூக்கி போடுங்க மக்கா.
அதான் தாத்தா இருங்க.